ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் வடபுதுப்பட்டியில் இருக்கிற ஒரு இடம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 7.75 சென்ட்டில் ஊருக்கு மைய பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு. மேற்க பார்த்த பிளாட்டாக இருக்குது. 7.75 சென்ட்டும் மொத்தமாக தான் தருவாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எம்டியாக இருக்குது. பாத வசதி 20 அடி பாத வசதி இருக்குது. பக்கத்துலேயே school, college, hospital, hotel, bus stand இது எல்லாமே வந்து பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டோட ரேட்டே வந்து 2,60,000 மட்டும்தான் சொல்கிறாங்க. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா S.திருவரங்கன், Sri Meenakshi Real Estate 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.